அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்ன தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. அந்த எந்தெந்த மாவட்டத்தில் தான் கூடுதலாக விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த மாவட்டம் வந்து குறிப்பாக தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்று 16ஆம் தேதி, நாளை 17ஆம் தேதி, அது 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 பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கான ஒரு அலர்ட் தான் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக, அதாவது இன்றும் நாளையும் வந்து ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதன் காரணமாக தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கன முதல் மிக கனமழை பெய்யவும், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விழுப்புரம் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்களிலும், புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ மழை பற்றிய கூடுதல்களை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.